ஒரே நாள்ல மாறிடுச்சா மத்திய சர்க்காருக்கு எதிராக போராடணும்னு சொல்றதுக்கு? நான் கேட்கிறேன், தமிழ்நாடு ஜவ்ஹீத் சமா ஜமாத்து போன்ற அமைப்புகள், முஸ்லீம் அமைப்புகள், அமீர் போன்ற நபர்கள், நீ எப்படி இங்க வர? மாட்டை கொன்னு திங்கிறவங்களுக்கு மாட்டு மேல என்ன வந்திருக்க அக்கறை? ஆகவே இது தேச விரோதமாக கொண்டு போவதற்கான முயற்சி. இதை என்னுடைய மாணவ சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் கேட்டுக்கிறேன்.
மட்டும் உள்ள விட்டுட்டு என்னைய வந்து சட்டையை பிடிச்சி ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் சட்டையை பிடிச்சி நிக்க வச்சு துணுக்க பையன் கூட உனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு எட்டு பேர் சேர்ந்து என்னை அடிச்சு என் மண்டை ஓடு உடஞ்சிருச்சுங்க.
இதுல வந்து தமிழன்னு சொன்னாலே வந்து இந்துக்கள் தான், முஸ்லீம் தான், கிறிஸ்டின் தான் சொல்லி இல்ல. நாங்க இந்த ஊர்ல அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடத்துறதே வந்து இந்துக்கள், கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே சேர்ந்து தான் நடத்துறோம். இத்தனை வருஷமா அந்த மாதிரி தான் நடத்துறோம். இனி வருங்காலத்துல எங்களோட பிள்ளைங்களை பேரம்பேத்தி காலத்துலயும்.
கோஷம் போடுங்கன்னு. இன்னொன்னு இன்னொன்னு நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேங்க. இது நடந்துச்சு ஒரு என்னன்னா, இஸ்லாமிய சகோதரர்கள் தான் அங்க சாப்பாடு கொடுக்குறாங்க கோயம்புத்தூர்ல. நான் மதம் பேரை சொல்றதுக்கு பயப்படலைங்க. இஸ்லாமிய சகோதரர் தான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒருத்தன் பக்கத்துல இருந்து ஒருத்தன் சொல்றான், அவன் யாருன்னே தெரியல, அவன் ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பா கிடையாது, தலையில ஒரு துண்டு கட்டிட்டு உட்காந்துருக்கான். அவன் என்ன சொல்றான், இங்க பாருங்க, அவங்க அவங்க வந்து அவங்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது, அவங்க எதுக்கு வந்து இதுக்கு சாப்பாடு தராங்க?
மெயினா முதல்ல மெயினா முதல்ல என்ன அப்படின்னா, இந்த ஜல்லிக்கட்டு நிறைய பேருக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிச்சு வந்திருக்காங்க. ஆனா இந்த ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு நடக்குது, இந்த ஜல்லிக்கட்டுனா என்னன்றது நிறைய பேருக்கு தெரியல. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்ததுனால அதை சப்போர்ட் பண்ணி நம்மளும் வரும்ன்ற பெரிய மாசம் வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஆனா முதல்ல எல்லாருக்குமே நிறைய அதுக்கு முன்னாடி சொல்லிருப்பாங்க, ஜல்லிக்கட்டுனா முதல்ல சல்லி காசை ஒரு கொம்பின் மாட்டுல மாட்டோட கொம்புல வச்சு கட்டிட்டு அதை எடுக்கிற அந்த வீர விளையாட்டுக்கு தான் வந்து அது ஜல்லிக்கட்டு ஆயிடுச்சு. ஆனா நமக்கு உண்மையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னா ஏறு தழுவுதல். அந்த ஏறு தழுவுதல் வந்து ஒரு எதோட வந்து லிங்க் பண்ணி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு நம்ம அந்த வெறும் ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் வந்து நிக்கல, அந்த ஒவ்வொரு ஃபார்மர்ஸ் ஒரு விவசாயிகளின் பாரம்பரியத்துக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு தான் வந்து நிக்கிறோம். ஏன்னா எப்படி ஒரு ஒரு விஷயம் வந்து ஒரு கடவுள் வந்து உங்களுக்கு ஃபுட் செயின் சொல்லுவாங்க. அந்த எப்படி ஒரு புல்ல வந்து மான் சாப்பிடுதோ, அதுக்கப்புறம் மான் எப்படி ஒரு கார்னிவர்ஸ் அவங்களுக்கு வந்து இரையாகுதோ, சிங்கமோ புள்ளியோ அடிச்சு சாப்பிடுதோ, அந்த மாதிரி இந்த ஜல்லிக்கட்டுனால காளைகள் காளைகளை அடக்கிறதுனால ஓடுற காட்டை அடக்கும் போது அவங்க அந்த திமிழை பிடிச்சு அடக்குவாங்க. அதை அடக்கும் போதுதான் அதுல இருந்து அந்த காளை வந்து பிரீட், அதாவது ஒரு இனப்பெருக்கத்துக்கு அனுப்புறதா இல்ல இதை வயலுக்கு போய் அனுப்புறதா அப்படின்றது வந்து அவங்க முடிவு பண்ற விளையாட்டு. இது விளையாட்டு கிடையாது, இது நிதர்சனமா உண்மை. அவங்க அப்படி செஞ்சாதான் காளைகளை வந்து விவசாயத்துக்கு அனுப்ப முடியும். அது முடியாம.